அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொர்க்கத்து ரோஜாக்களில் ஹஜ்ரத் சுமையா ரலி அவர்களை பற்றி வாங்க பார்ப்போம். சுமையா ரலி அவர்களின் அபு ஹுதைபா மிக்சிமிம் என்பவரின் அடிமை பெண். இவர் மிகவும் கருப்பு நிறமுள்ளவர். அரபி இனத்தை சேர்ந்தவர் அல்ல. அவருடைய கணவரின் பெயர் யாசிர். அவர் யமன் நாட்டிலிருந்து மக்காவுக்கு வந்தனர். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை மக்காவிற்கு பிரச்சாரம் செய்த பொழுது இந்த சுமையா முஸ்லீமாகி விட்டார். உடனே அவருக்கு ஆபத்து வந்துவிட்டது. அவரது தலை மீது மழையை போன்று துன்பங்கள் வந்து விழுந்தது. அவருடைய கணவர் யாசிரும் மகன் அம்மார் என்பவரும் முஸ்லீமாகி விட்டார். ஆகவே இந்த குடும்பத்தினர் அனைவரும் மக்காவில் இஸ்லாத்தின் பகைவர்களாக கஷ்டப்படுத்தப்பட்டார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் இந்த நிலைமை அபு ஹக்சில் என்றும் இஸ்லாத்தின் மார்க்கத்தின் பகைவன் அவர்களை வந்தனர். சீரற்ற கொண்டனர். கோபக்கணக்கால் கக்கினார். கடுஞ்சொற்களை வாரி வீசினார். யாசிருடைய முகத்தில் ஓங்கி அடித்தனர். அதனால் யாசிர் உடைய முகத்திலிருந்து ரத்தம் வடிந்து ஆரம்பித்தது. அம்மாரையும் காஃபிர்களையும் அடித்ததால் காயம்படுத்தினார்கள். இந்த மூவரும் அல்லாவுக்கு கஷ்டப்பட்டார்கள். அபூ ஜஹல் இரும்பு கம்பிகளை நெருப்பிலிருந்து அதனை அவர்கள் மீது சூடு போடுவான். அவர்களை படுக்க வைத்து பெரும் பளுவான கற்களை அவர்கள் மீது வைத்து விடுவான். ஆனால் இம்மூவரும் வெகு பொறுமையுடன் அதை சகித்து கொண்டார்கள். யாசிர் மனம் தளர்ந்து விட்டார். அவரது மனைவி சுமையா ஆறுதல் கூறி உற்சாகப்படுத்த வந்தனர். அந்த அன்னையார் ஒரு பெண்ணாக இருந்ததால் எனினும் அவர் தமது உமது உறுதியாக உள்ளம் படைத்தவர். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இஸ்லாம் மார்க்கத்தை விட மாட்டேன் என்று கூறிவிட்டார்கள். இறுதியாக அபுஜஹல் என்னும் பாதகன் சுமையாவின் இரண்டு கால்களையும் இரண்டு ஒட்டகங்களில் கால்களோடு சேர்த்து கட்டி அந்த ஒட்டகங்களை இரண்டு எதிர் திசைகளில் ஓடவிட்டனர். ஆ, அதை நினைத்தால் நமது உடல் நடுங்கியது, மனம் துடிதுடிக்கிறது. ஏன் அந்த புனித புனிதவதியின் உடல் இரண்டாக கிழிந்துபட்டது. பிறகு அவருடைய அவருடைய தொப்புளின் கீழ் தனது ஈட்டியை எறிந்தான். அதனால் அந்த மாது துடிதுடித்து உயிர் விட்டார். இஸ்லாத்திற்காக இவ்வுலகில் சுமையா என்னும் ஒரு பெண்மணி ரத்தம் சிந்தி உயிரை கர்ப்பணித்தார். முதலாவதாக இஸ்லாம் மார்க்கத்தை ஒப்பிக்கொண்டு கலிமா சொன்னவர் அன்னை ஹதிஜா என்ற ஒரு பெண்மணியும், அதே போன்று முதலாவதாக இஸ்லாம் மார்க்கத்திற்காக உயிரை கற்பிணித்தவர் சுமையா என்னும் நல்ல அல்லாஹ்வே இந்த இரு மாதர்களின் பெயர்கள் பொதுவாக பெண்ணுகளுக்கு, சிறப்பாக முஸ்லிம் பெண்களுக்கு பெருமை அளிக்கக்கூடிய பெயராகும். இறை நம்பிக்கையாளர்களிலிருந்து விலகப்படி விலகப்படி வற்புறுத்தப்பட்டாலோ, துன்பப்படுத்தப்பட்டாலோ, உயிர் போனாலோ, கோபப்படப்பட்டாலோ, ஆனால் நான் இந்த ஏகத்துவ மார்க்கத்தை விட்டுவிட மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். இதனால் சுமையா போன்ற நம் சகோதரிகள் கற்பிக்கும் பாடம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.